எல்லாம் நான் என்ன செய்யறது? வச்சுக்க முடியாது. அவ்வளோ திட்டி இருக்கு அந்த பிள்ளைக்கு. ஒரு அழகா இருக்காங்க, அப்படி இருக்காங்கல்ல, தங்கமா அழகா இருக்காங்கல்ல, அழகு மயில அவங்க, தங்கமா. இங்க குடிக்கிற குண்டானா இங்க குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க அம்மாட்ட. அம்மா பக்கத்துலயே பார்த்து கிடக்கணும். அப்பதான் அவங்க சந்தோஷமா விளையாண்டுக்கிட்டு இங்க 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 சொல்லுவாங்க, இங்க சொல்லிவிடுவாங்க. இங்க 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 இங்கன்னு பேசணும். உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். ஆ, உங்கள்கிட்ட பேசணும்னா அவங்க பேசுவாங்க, ஏன்னா ஏன்னு அழுவாங்க. அடி, இது அழகா இருக்கானா இந்த பையன்? இந்த பையன் அழகா இருக்கா? அதுக்கு மேல இந்த பாப்பா அழகா இருக்கா? இந்த குட்டி பாப்பா அழகா இருக்கா? இங்கு குடிக்கிற குண்டா அழகா இருக்கிறா? ஆண்டா பேச மாட்டானா? அத்தாட்ட பேச மாட்டானா இவன்? இவன் நல்ல பிள்ளையா இல்லையா? இவன் நல்ல பிள்ளையா? பேசுவானா? பேசிக்கிட்டே இருப்பானா? இந்த குட்டியை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணுமா? அம்மா பக்கத்துலயே இருக்கணுமா? ஆமா, அங்க அங்க அம்மாலாம் போடக்கூடாது, அங்க அங்க போகக்கூடாதா? இந்த பாப்பா பக்கத்துலயே இருக்கணுமா? நிலா பாப்பா பக்கத்துலயே இருக்கணுமா? ம், எங்க போகணும் இப்ப? இப்ப எங்க போகணும்? எங்கேயும் போக வேண்டாம், நம்ம இங்கேயே இருப்போம். அத்தாப்பெல்லாம் மேலெல்லாம் அழுக்கு திரண்டு வந்துகிட்டு இருக்கு. அப்பா குளிக்க பத்திரமா இருக்கீங்களா? அண்ணா வந்துருவான் இப்ப. சேட்டை பையன், சேட்டை பையன் வந்து அண்ணா. ஐயோ, சேமா எந்திரிக்கிறதா?
செஞ்சுட்டாங்க.